மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பட்டா ஒருவர் பெயரிலும் பத்திரம் ஒருவர் பெயரிலும் இருந்தாக்கா அந்த பட்டாவை தற்போதைய அந்த பத்திர உரிமையாளர் யார், அந்த சொத்துடைய உரிமையாளர் அவர் பேருக்கு மாற்றுறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுடைய அப்பா வேற ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு சொத்தை வாங்கியிருக்கிறாரு. அதை நீங்கள் இப்போ உங்களுடைய பேருக்கு மாற்றிருக்கீங்கன்னா, பட்டா இன்னும் பழைய அவருடைய அந்த மூன்றாம் தரப்புலேருந்து வாங்கினாங்களே அவருடைய பேரில் இன்றைக்கும் அந்த பட்டா இருந்துச்சுன்னா அதை உங்கள் பேரில் எப்படி மாற்றணும்னு தான் பார்க்க போகிறோம். பத்திரம் வேணும், தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லிடுறேன். பத்திரம் வேணும், ரிட்டன் பட்டா யார் பேரில் இப்போ அந்த நிலம் இருக்குதோ அவருடைய பட்டா ஒன்று, ரிட்டன் ஈசி வேணும். அதாவது அந்த மூன்றாம் தர இருக்குல்ல தேர்ட் பார்ட்டி, அவர் தேர்ட் பார்ட்டி வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்த பத்திரம் அதில் எப்படி வந்துச்சுன்றது ஈஸி, ப்ளஸ் அப்பாட்டிருந்து உங்கள்கிட்ட எப்படி வந்தது ஈஸி. ஒருவேளை இணையதளத்தில் எல்லாம் ஈஸியும் கிடைக்கும். ஒருவேளை இணையதளத்தில் இல்லாத பட்சத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போய் மேனுவல் ஈஸி போட்டு வச்சுக்கிறணும். அது போக உங்கள் ஆதார் கார்டு ஒன்று, ஃபோட்டோ ஒன்று, இது எல்லாமே வச்சு இணையதளத்திலே விண்ணப்பிச்சிடலாம் பட்டா மாற்றுறதுக்கு. இணையதளத்தை விண்ணப்பிச்சதுக்கப்புறம் அது ஒரு ரசீது, விண்ணப்பித்த ஒரு ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரசீது வச்சுட்டு என்னென்ன பத்திரம், வில்லங்க சான்றிதழ், அந்த பழைய பட்டா, ஆதார் கார்டு ஃபோட்டோ, இது எல்லாமே கொடுப்பீங்க. இது எல்லாமே ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய விஓவை பார்த்து இது எல்லாமே கொடுத்துட்டு பட்டாக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துட்டு வர பட்சத்தில் அந்த பழைய ஓனர் பேர்லேருந்து உங்களுடைய பேருக்கு பட்டா வந்து மாறுதலாயிரும். நன்றி, வணக்கம்.